வணக்கம், நான் doctor Vasanth, ICU consultant, SIMS hospital, Vadapalani, Chennai. So இன்றைக்கி நம்ம பேச போகிற topic trauma and burns. Trauma அப்படின்னா எல்லா விதமான இன்ஜுரிஸை நம்ம ட்ராமா அப்படின்னு சொல்லுவோம். அது ரோட்டில் நடக்கிற ஆக்சிடென்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ப்ளே ஏரியாவில் நடக்கிற ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஏதாச்சும் ஹெவி ஆப்ஜெக்ட் ஒரு பேஷண்ட் மேலே விழுறதா இருக்கலாம், நம்ம வீட்டிலேயே படிக்கட்டில் தவறி விழுறதோ இல்லை மாடியிலேருந்து கீழே விழுறதோ, இந்த மாதிரி everything is called trauma அப்படின்றத நம்ம சொல்லுவோம். இந்த ட்ராமா பேஷண்ட்ஸு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோடனே என்ன நடக்குது அப்படின்னு யூஸ்வலாகவே நம்ம பேஷண்ட் சைட்லேயும் ஃபேமிலி சைட்லேயும் ஒரு சின்ன கொஷின்ஸ் இருக்கும். என்ன தான் உள்ளே நடக்குது, என்ன தான் பண்ணுறாங்க, என்ன அந்த அசஸ்மெண்ட் போகுது அப்படின்னு. The assessment is called as primary survey, secondary survey அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரைமரி சர்வேனா ABCDE, இதுதான் primary survey. A for airway, அவங்களோட மூச்சு குழாய் நல்லா இருக்கா. செகண்டு பி ப்ரீத்திங், அதாவது ஆக்சிஜன் லெவல் நல்லா இருக்கா, நல்லா ப்ரீத் எடுக்கிறாங்களா. மூணாவது சி சர்க்குலேஷன், அதாவது பிபி பல்ஸ் நல்லா இருக்கா இல்லையா. அடுத்து டி ஒரு டிசபிலிட்டி, வேறு எங்கேயாச்சும் எலும்புகள் முறிவடைஞ்சிருக்கா, பேஷண்ட்ஸ் கான்ஷியஸாக இருக்காங்களா, சுகர் லெவல் நல்லா இருக்கா, இதெல்லாம் நம்ம டியில் பார்த்துருவோம். அப்புறம் இ ஃபார் எக்ஸ்போஷர், வேறு ஏதாச்சும் காயங்கள் இருக்கான்னு ஹெட் டு டோ நம்ம செக் பண்ணுவோம். இதுதான் basically ABCDE primary survey. So ஒரு ட்ராமா பேஷண்ட்டை உள்ளே கூட்டிகிட்டு வரும்போது எல்லா ஹாஸ்பிட்டல்ஸுமே அந்த பேஷண்ட்டு ரொம்ப சிக்காக இருந்தால் ரெட் ஜோனில் வைப்பாங்க, மீடியம் சிக்காக இருந்தால் எல்லோ ஜோன், இல்லை உயிருக்கு பெரிய ஆபத்து இல்லைன்னா க்ரீன் ஜோனில் வச்சுட்டு ABCDE assessment தான் முதல்ல பண்ணுவாங்க. இதில் ஏர்வே ரிலேட்டட் இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு மெக்கானிக்கல் வென்டிலேஷன் கண்டிப்பாக தேவைப்படும். வாயில டியூப் போட்டு வென்டிலேட்டர் கனெக்ட் பண்ணுறது கண்டிப்பாக தேவைப்படும். ப்ரீத்திங்கில் இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா ஆக்சிஜன் கனெக்ட் பண்ணிவிட்டு எதனால் ப்ரீத்திங் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்குன்னு பார்ப்பாங்க. அது ஏர்வேனால தான் ப்ரீத்திங் கம்மியாக இருக்குன்னா ஏர்வே ஸ்டெபிலைஸ் பண்ணாலே போதுமானது. இல்லை ப்ரீத்திங் தான் பிரச்சனை, செஸ்ட்டில் தான் பிரச்சனை அப்படின்னா அது செஸ்ட் சைடில் ஏர் லீக் இருக்கா, இல்லை பிளட் லீக் இருக்கா, அதனால தான் லங்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாமல் தவிக்குதா அப்படின்றத பெட் சைடு அல்ட்ராசவுண்ட் வச்சு கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதை இமீடியட்டாக இன்டர்வென் பண்ணுவாங்க. சில சமயத்தில் அந்த ப்ளீடிங் ஆர் ஏரை ஒரு டியூப் இன்சர்ட் பண்ணி வெளியே எடுத்தால் மட்டும்தான் ஆக்சிஜன் நார்மல் ஆகும். ஸோ அந்த மாதிரி ப்ரீத்திங் ஸ்டெபிலிட்டியும் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். மூணாவது சர்க்குலேஷன். ஒரு பேஷண்ட்டுக்கு பிபி கம்மியாக இருக்குது அப்படின்னா எதனால் பிபி கம்மியாக இருக்குன்றதை அசஸ் பண்ணுவாங்க. மீன்வைல் சைமுல்டேனியஸில் கையில் ஐவி லைன்ஸ் போட்டுட்டு ஃப்ளூயிட்ஸ் அண்ட் பிளட் தேவைப்பட்டால் டிரான்ஸ்ஃபியூஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். பண்ண பிறகு ஏன் பிபி கம்மியாக இருக்குன்னு பார்க்கும்போது ஃப்ளோர் அண்ட் ஃபோர் மோர் அப்படின்ற ஒரு டெக்னிக் தான் எல்லா டாக்டர்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃப்ளோர் அண்ட் ஃபோர் மோர்னா ஒரு பேஷண்ட் ஸ்ட்ரெச்சரில் கூட்டிகிட்டு வரும்போது அவரோட கிளாத்ஸில் ஏதாச்சும் பிளட் ஸ்டெயின் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ப்ளீடாக இருக்க சான்சஸ் அதிகம். நம்பர் 1. செகண்ட், வயிற்று பகுதியிலையோ நெஞ்சு பகுதியிலையோ இல்லை ஹார்ட்டை சுற்றியோ இல்லை பெல்விஸ் அப்படின்ற இடுப்பெலும்பு பகுதியிலையோ இல்லை லாங் போன்ஸ்லையோ ப்ளீடிங் இருக்கா அப்படின்றத நம்ம அல்ட்ராசவுண்ட் வச்சு அசஸ் பண்ண முடியும். தேவைப்பட்டால் நம்ம சிடி ஸ்கேனை அசஸ் பண்ண முடியும்.
இந்த மாதிரி பிபி கம்மியாக இருக்கவங்களுக்கு நம்ம ஃப்ளூயிட்ஸ் அண்ட் பிளட் கொடுத்துட்டு இருக்கும்போதே அவங்க இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க அப்படின்னா they are like responders அப்படின்னு நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். இம்ப்ரூவ் ஆகிட்டு திருப்பி ட்ராப் ஆகிறாங்கன்னா டிரான்சியன்ட் ரெஸ்பாண்டர்ஸ், இம்ப்ரூவ் ஆகலைன்னா நான் ரெஸ்பாண்டர்ஸ். இந்த ரெண்டு செக்மெண்ட் ஆஃப் பீப்புளை இம்மீடியட் சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன் தேவைப்படலாம். இப்படி தான் ஏர்வே, ப்ரீத்திங், சர்க்குலேஷன் அப்படின்றத மெயின்டைன் பண்ணிவிட்டு எந்த மாதிரி இன்ஜுரிஸ் இருக்கோ அந்த கன்சர்ன் ஸ்பெஷாலிட்டி டீம் அந்த பேஷண்ட் நம்ம பார்க்க சொல்லுவோம். இதில் பேர்ன்ஸ் பேஷண்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான செக்மெண்ட். ஏன் டிஃப்ரெண்ட்னு சொல்கிறேன்னா, ஒரு பேஷண்ட் கான்ஷியஸாக இருக்காங்க, பேசிக்கிட்டு வராங்க, ஒரு பேர்ன் ரிலேட்டட் ஒரு பில்டிங்லேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வர பேஷண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா சில சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் வச்சு நல்லா பேசிகிட்டு இருந்தால் கூட ஆக்சிஜன் நல்லா இருந்தாலுமே வாயில் டியூப் போட்டு வென்டிலேட்டரில் கனெக்ட் பண்ண வேண்டியிருக்க அவசியம் வரலாம். அது என்னென்ன இண்டிகேஷன்ஸ் கேட்டிங்கன்னா, பேஷண்ட் இரும்பும் போது ஒரு கார்பன் லைக் மெட்டீரியல் வெளியே வருது, இல்லை முகத்தை சுற்றி பேர்ன் இன்ஜுரி இருக்குது, வாயை சுற்றி பேர்ன் இன்ஜுரி இருக்குது, மூக்கில் இருக்க முடி எல்லாமே கருகி போயிருக்கு, இல்லை அவர் பேசும்போதே வாய்ஸ் சேஞ்ச் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் இண்டிகேஷன் that அவர் ஒரு ஹீட்டட் ஸ்மோக்கை இன்ஹேல் பண்ணியிருக்காரு அப்படின்னு அர்த்தம். அது வித்தின் மேட்டர் ஆஃப் மினிட்ஸ் கண்டிப்பாக தொண்டை குழாயில் ஒரு பெரிய எடிமா காஸ் பண்ணி அவர் மூச்சை எடுக்க முடியாத நிலைமைக்கு போயிடும். சொல்லப்போனால் வாயில் டியூபே போட முடியாத அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த earliest minimal சைன்ஸை வச்சு இந்த மாதிரியான க்ளூஸ் அண்ட் சிம்டம்ஸ் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு வாயில் டியூப் போட்டு வென்டிலேட்டரில் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் பேர்ன்ஸில் வரும்போது டே 1 டே 2 நார்மலாக இருந்தால் கூட day 3 to day 5 or within a week kidney damage ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பேர்ன்டு செல்ஸ் அதுலேயும் ஒரு டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் ரிலீஸ் பண்ணி கிட்னி டேமேஜ் ஆகிறதுக்கான பெரிய சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு proper fluid management, proper kidney related management, proper airway and breathing and circulation control இந்த பேர்ன்ஸ் பேஷண்ட்டுக்கு பெரிய அளவு தேவை. ஸோ இந்த facilities starting from airway, breathing, circulation, நம்ம நேசல் ப்ராங்ஸ்லேருந்து எக்மோ வரைக்கும், மினிமல் ப்ரொசீஜர்ஸ்லேருந்து பிளாஸ்டிக் சர்ஜரி வரைக்கும், இது every combine things has to be started very very earliest point of view. So இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்ம சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்குது.